ஒரு ஊர் இருந்தது அந்த ஊருக்கு அல்லாஹ் மூன்று தூதர்களை அனுப்பினான் அந்த ஊர் மக்கள் அல்லாஹுவின் தகுதியானவர்களாக இருக்கவில்லை அழிந்து போனார்கள் சிலை வணக்கத்திலும் மூழ்கி இருந்தனர் அங்கே அநியாயமான ஒரு ஆட்சியும் இருந்தது அந்த ஊரில் ஹபீப் என்ற ஒருவர் இருந்தார் அவர் சிலை வணக்கத்தை வெறுத்தார் மூட நம்பிக்கைகளை மறுத்தார் ஒரு நாள் அந்த ஊரில் இருவர் மக்களிடம் சிலை வணக்கத்தை எதிர்த்து பிரச்சாரம் செய்தனர் நீங்கள் யார் என்று கேட்ட போது நாங்கள் உங்களிடம் அனுப்பப்பட்ட இறை தூதர்கள் என்று கூறினர் அந்த மக்கள் தூதர்களின் வருகையையும் அறிந்திருந்தனர் அல்லகவையும் அறிந்திருந்தனர் ஆனால் அல்லாகவுடன் வேறு வேறு சிலைகளையும் வழிபட்டு வந்தனர் எனவே இறை தூதர்களை பார்த்து நீங்களும் எங்களை போன்ற மனிதர்கள் தானே சராசரி மனிதர்கள் எவ்வாறு ஆகலாம் என்றனர் மனிதர்களையே கடவுள்களாக வழிபட்டவர்கள் மனிதர்கள் என்ற காரணத்திற்காக அவர்களை ஏற்க மறுத்தனர் உங்களுக்கு ரஹ்மான் இதையும் இறக்கவில்லை நீங்கள் பொய் சொல்கிறீர்கள் என்று இறை தூதர்களை பொய்ப்பித்தனர் இரண்டு தூதர்களையும் அந்த மக்கள் பொய்ப்பித்த போது மூன்றாவது ஒரு தூதரையும் அல்லாஹ் அனுப்பினான் துரதிருஷ்டம் பிடித்த மக்கள் மூவரையும் மறுத்தனர் அவர்களின் அவாக்கியத்தனத்தின் உச்சகட்டமாக அந்த தூதர்களை பார்த்து உங்களால் எங்களுக்கு சனியின் பிடித்து விட்டது உங்களது அந்த பிரச்சாரத்தை விட்டு விடாவிட்டால் உங்களை கல்லால் அடித்து கொன்று விடுவோம் கடுமையான வேதனையை நீங்கள் அடைவீர்கள் என்று எச்சரித்தனர் அதற்கு இறை தூதர்கள் எங்களால் எந்த சனியனும் பிடிக்கவில்லை உங்கள் சனியன் எல்லாம் உங்களுடன் தான் இருக்கின்றன எங்கள் பொறுப்பு உங்களுக்கு சத்தியத்தை தெளிவாக எத்தி வைப்பதுதான் நீங்கள் வரம்பு மீறிய கூட்டமாகவே உள்ளீர்கள் என்று தமது பிரச்சாரத்தை தொடர்ந்தனர் அந்த மக்கள் அந்த தூதர்களை கொலை செய்ய முற்பட்டனர் அப்போதுதான் தகவல் அறிந்த அந்த ஹபீப் ஊரின் எல்லையில் இருந்து ஓடி வந்தார் அவர் தனது மக்களை பார்த்து மக்களே இந்த இறை தூதர்கள் சொல்வதை கேளுங்கள் அவர்கள் உங்களிடத்தில் எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் சத்தியத்தை சொல்கிறார்கள் அவர்களை பின்பற்றுங்கள் என்று கூறினார் இது கேட்ட மக்கள் நீயும் அவர்களுடன் சேர்ந்து கொண்டாயா எனக் கேட்டனர் இந்த கேள்வியை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி அவர் சத்தியத்தை தெளிவாக கூறினார் என்னை படித்தவனை வணங்காமல் இருக்க எனக்கு என்ன கேடு பிடித்து விட்டது நீங்களும் என்று கூறி மறுமை நம்பிக்கையையும் கூறினார் விட்டு விட்டு வேறு கடவுள்களை நான் எடுத்துக்கொள்வேனா என் ரஹமான் எனக்கு ஏதேனும் தீங்கை செய்ய நாடினால் இந்த போலி தெய்வங்களின் பரிந்துரை எந்த பயனையும் தரப்போவதில்லை இந்த போலி தெய்வங்களால் என்னை பாதுகாக்கவும் முடியாது என இணைவைப்புக்கு எதிராகவும் முழங்கினார் வழிகட்டில் வீழ்ந்து விடுவேன் உங்கள் இறைவனை நான் நம்பிவிட்டேன் நான் சொல்வதை கேளுங்கள் என நீண்ட ஒரு உரையே ஆற்றிவிட்டார் இந்த அறிவுரையை ஏற்காத அக்கிரமக்கார மக்கள் ஆத்திரம் கொண்டனர் அவரை அடித்தே கொன்றனர் அவர் சத்திய சோதனையில் தனது உயிரை அர்ப்பணித்தார் ஷஹீத் எனும் உயிர் தியாகியானார் ஷகீது எனும் தியாகிகள் இறந்தவுடன் வடிவில் சுவனம் நுழைந்து விடுவர் அவரையும் அல்லாஹ் சுவனத்தில் நுழைத்தான் அந்த ஹபீப் சுவனத்தில் இருந்து கொண்டும் தனது சமூகம் சத்திய வழிக்கு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டார் அதனால் என் இறைவா நான் சுவனத்தில் இருக்கிறேன் என் ரப்பு என்னை மன்னித்து விட்டான் என்னை கண்ணியப்படுத்தி விட்டான் என்பது என் ஊர் மக்களுக்கு தெரிய வேண்டுமே அப்படி தெரிந்தால் அவர்கள் திருந்து மன்னிப்பு கேட்பார்களே என்று ஏங்கினார் ஆனால் மூன்று இறை தூதர்களை அனுப்பியும் சத்திய வழிக்கு வராமல் அந்த இறை தூதரை கொன்ற மக்களை அல்லாஹ் மன்னிக்கவில்லை தூதருக்கு துணையாக வந்து அறிவுரை சொன்னவரை அடித்துக் கொன்றவர்களை ஒரு இடி முழக்கத்தால் அல்லாஹ் அளித்தான் இந்த சம்பவத்தை சூரா யாசின் முப்பத்தி ஆறாவது அத்தியாயம் பதிமூன்று தொடக்கம் முப்பத்தி ஒன்று வரையுள்ள வசனங்களில் காணலாம்